Mind and Money channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்கலான்னா, NIFTY 50யில் வந்து சில ஸ்டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 30க்கும் அதிகமாக குறைஞ்சிருக்கு. இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் திருப்பி வருமா அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஏன் இந்த அளவு இந்த ஸ்டாக்ஸ் இறங்கியிருக்குன்றதை இந்த ஸ்டாக் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டாக் பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ் 40% டவுனில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 1 பிப்ரவரி டேட்டா. இப்போ இதனுடைய கரண்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 706 வரல இருக்குது. 52 லோ பார்த்தீங்கன்னா 52 வீக்ஸ் லோ பார்த்தீங்கன்னா 683 இருந்தது. 52 வீக்ஸ் ஹை வந்துங்கன்னா 1179 ரூபா வரைக்கும் போச்சு இந்த ஸ்டாக்கு. கரண்ட்டாக இது வந்து 40% டவுனில் இருக்குது. 50 டேஸ் மூவிங் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா இது 772 ரூபாயும், 200 டேஸ் மூவிங் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 854உம் இருக்கணும். ஆனால் அதுக்கு கீழே இப்போ இந்த ஸ்டாக் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இவங்களுடைய ரெவன்யூ பார்க்கலாம். அதாவது December 24 to December 23 compare பண்ணோம்னா ரெவன்யூ வந்து குவார்டர் ஆன் குவார்டர் பேசிஸில் ஒரு 3% தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் சீக்வன்ஷியல், அதாவது செப்டம்பர் குவார்ட்டருக்கும் டிசம்பர் குவார்ட்டரையும் கம்பேர் பண்ணோம்னா 12%ல் ப்ராஃபிட் ரெவன்யூ கொடுத்துருக்கு. ப்ராஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிசம்பர் குவார்ட்டருக்கும் லாஸ்ட் இயர் டிசம்பர் குவார்ட்டரையும் கம்பேர் பண்ணோம்னா -22% இருக்குது. அதே நேரத்தில் செப்டம்பர் குவார்ட்டரையும் டிசம்பர் குவார்ட்டரையும் கம்பேர் பண்ணோம்னா 62% அப்பில் முடிஞ்சிருக்கு. மெயினே அந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் வந்து நல்ல ஒரு டாடா மோட்டார்ஸ் வந்து ஒரு ஃபேவரான ஸ்டாக்காக இருந்து அவங்க நியூ நியூ வெஹிக்கல்ஸ் லான்ச் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஸோ சர சர சரன்னு இந்த ஸ்டாக் வந்து நல்லா 1179 ரூபா வரைக்கும் போச்சு. இதில் பார்த்தீங்கன்னா மெயினாக இப்போ எல்லா ஆட்டோமொபைல் ஸ்டாக்ஸுமே வந்து Q2 ரிசல்ட்டுக்கு அப்புறமே சரசரன்னு இறங்க ஆரம்பிச்சிருச்சு. ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கமர்ஷியல் வெஹிக்கிள் சேல்ஸ் வந்து ஒரு 19.6% வந்து ட்ராப் ஆயிருக்கு. அதுக்கு ரீசன் என்னன்னா கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸில் வந்து டிமாண்ட் ஓவராலாக இந்தியன் எக்கானமியே வந்து வீக்காக இருக்கிறதால ஸோ டிமாண்ட் வந்து கம்மியாயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் ஈவன் பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸும் பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸில் புது புது மாடல் வந்தோன்னா நல்ல மார்க்கெட்டில் ஒரு பிக்கப் இருந்தது. ஸோ அதுவும் இவி அவங்க வந்து லோ எண்டில் வந்து டாடா மோட்டார்ஸும் ஈவியை கொண்டு வந்ததால அந்த டைமில் வந்து டாடா மோட்டார்ஸ் நிறைய புக்கிங் இவி வெஹிக்கிள்ஸும் புக்கிங்கில் போயிட்டே இருந்தது. ஸோ அந்த டிமாண்டும் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் குவார்ட்டருக்கு அப்புறம் கொஞ்சம் ஸ்லோவாக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் இஷ்யூ இருந்த நியூ வெஹிக்கிளில் நியூ இவி மாடல்ஸ் பண்ணுறதுல அவங்களுடைய கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் இல்லை. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த இஷ்யூ இந்த ஸ்டாக் வந்து கொஞ்சம் கீழே இறங்க ஆரம்பிச்சது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஹெவி டிஸ்கவுண்ட்ஸ், அதாவது ஃபெஸ்டிவல் டைம்ல ஸ்டாக் வந்து அதிகமானதில் என்ன ஆச்சுன்னா லாஸ்ட் குவார்ட்டரில் வந்து ஸ்டாக்ஸ்க்கு வந்து டிஸ்கவுண்ட்ஸ் நல்லா வந்து ஃபெஸ்டிவல் டைமில் டிஸ்கவுண்ட்ஸ் கொடுத்து வண்டியை விற்க ஆரம்பிச்சாங்க. ஈவியும் பார்த்தீங்கன்னா ஒரு டைம் புக்கிங்கில் இருந்து இப்போ வந்து ஈவி வந்து ரெடிமேடாக அவைலபிள் இருக்கிற சுச்சுவேஷனுக்கு போயிடுச்சு. அது இல்லாமல் டாடா மோட்டார்ஸ் வந்து மேஜராக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஜாகுவர் அண்ட் லேண்ட் ரோவர் அவங்கள்ட்டேருந்து வர அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸும் வந்து வீக் ஆனதால் ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா அவங்க ப்ராடக்ட் சேஞ்ச் ஓவர் பண்ணுறாங்க. இருக்கிற இன்வென்ட்ரி க்ளீன் பண்ணி புது புது ப்ராடக்ட் வர வரைக்கும் கொஞ்சம் டைம் கேப் இருக்குது. ஸோ அதனால இந்த ஸ்டாக்ஸ் வந்து ஓவராலாக டாடா மோட்டார்ஸ் வந்து டிக்ளைன் ஆகிட்டு இருக்கு. பட் அதனால் இது ஒரு நல்ல குவாலிட்டியான ஸ்டாக்கு. பட் இதை வந்து வெயிட் அண்ட் வாட்ச் தான் பண்ணணும். ஸோ இதுக்கப்புறம் இந்த ஸ்டாக் எப்படி வந்து ப்ரோக்ரஸ் ஆக போகுதுன்ட்டு. அதுக்கடுத்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா அதானி என்டர்பிரைசஸ். இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா 39% வந்து டவுனில் இருக்குது. கரண்ட்டாக என்ன ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2270 ரூபாய்.
52 வீக்ஸ் லோ பார்த்தீங்கன்னா 2025 ரூபா டச் ஆச்சு. அதுக்கப்புறம் ஹை பார்த்தீங்கன்னா 3744 ரூபா, 39% டவுனில் இருக்குது. 50 டேஸ் மூவிங் ஆவரேஜில் பார்த்தீங்கன்னா இது வந்து டெய்லி மூவிங் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 2463. 200 days daily moving ஆவரேஜை பார்த்தீங்கன்னா 2754. ஸோ அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இது கரண்ட் ப்ரைஸ் வந்து 50 டேஸையும் 200 டேஸ்க்கும் கீழே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இவங்களுடைய ரெவென்யூ பார்த்தீங்கன்னா quarter on quarter basis last December குவார்ட்டருக்கும் last year December குவார்ட்டரையும் compare பண்ணால் -9%. செப்டம்பர் குவார்ட்டரையும் டிசம்பர் குவார்ட்டரையும் கம்பேர் பண்ணால் 1% தான் வந்து ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. ப்ராஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் தான் மேஜராகவே இஷ்யூ இருக்குது அவங்களுக்கு. இதில் ப்ராஃபிட்டை பொறுத்த வரைக்கும் December quarter versus December quarter பார்த்தீங்கன்னா 99%உம், சீக்வன்ஷியலில் செப்டம்பர் குவார்ட்டருக்கும் டிசம்பர் குவார்ட்டருக்கும் பார்த்தீங்கன்னா 88% டவுன் ஆயிருக்கு. மேஜராக என்னன்னு பார்த்தீங்கன்னா அதானி ஸ்டாக் வந்து ஹிண்டன்பர்க் இஷ்யூ ஆரம்பிச்சதுலேருந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் வந்து சரசரன்னு இறங்கிச்சு. அதுக்கு முந்தின வரைக்கும் அதானி ஸ்டாக்கை ரெண்டு விதமாக தான் பார்க்கணும், before Hindenburg, after Hindenburg. Before Hindenburg பார்த்தீங்கன்னா யாராக இருந்தாலும் அதானி ஸ்டாக்ல இன்வெஸ்ட் கண்ணை மூடிட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஹிண்டன்பர்க் இஷ்யூ வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் வந்து சைடு வேஸில் சர சரன்னு இறங்கிச்சு. அதுக்கப்புறம் பழைய ஸ்டேஜில் எந்த ஸ்டாக்கும் போய் ரீச் ஆகலை. ஸோ இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா இது ரீசன் வந்து மெயினாக வந்து அவங்களோட ப்ராஃபிட் பயங்கரமாக 97% வந்து லாஸ் காமிக்கிறாங்க. இதுக்கு ரீசன் என்னன்னா கோல் டிமாண்ட் வந்து வீக்காக இருந்தது. இவங்க வந்து நிறைய பணம் பண்ணதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோல் இம்போர்ட் பண்ணதில் தான். கோல் இம்போர்ட் பண்ணி சப்ளை பண்ணதெல்லாம் நல்லா பணம் பண்ணாங்க. ஸோ அது வீக்கு கோல் டிமாண்டு குளோபல்லையும் இருக்கிறதால அவங்களால அந்த அளவுக்கு பண்ண முடியல. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து கடன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. டெப்ட் டு எபிட்டா ரேஷியோ வந்து 6.12. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய ஃபைனான்சியல் கன்சர்ன் இவங்களுக்கு இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஈவன் இன்வெஸ்டர்ஸ் வந்து ஃபாரின் இன்வெஸ்டரோ இல்லை வந்து அதானி குரூப் மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு தயக்கம் காட்டிட்டு இருக்காங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா லீகல் இஷ்யூ ஒன்று யூஎஸ் அத்தாரிட்டி கூட போயிட்டு இருக்கு. இது வந்து ஒரு ஃப்ராட் அண்ட் இது ஒன்று போயிட்டு பிரைபரி இஷ்யூ போயிட்டு இருக்கிறதால அதனால இந்த ஸ்டாக் வந்து அதுக்கு மேலே இதாகலை. ஸோ இது வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். அதுக்கடுத்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா இண்டஸ்இண்ட் பேங்க். இந்த ஸ்டாக்கும் பார்த்தீங்கன்னா 36% டவுனில் இருக்குது. பட் ஆனால் ஏற்கனவே இது 40 45 வரைக்கும் போயிட்டு இப்போ 36இல் இருக்குது பிப்ரவரி 1ஆம் தேதி அன்னைக்கு. இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் கரண்ட்டாக அந்த ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1009 ரூபாய். 52 வீக்ஸ் லோ பார்த்தீங்கன்னா 924. 52 வீக்ஸ் ஹை பார்த்தீங்கன்னா 1576 ரூபா இருந்த ஸ்டாக்கு இப்போ வந்து 36% டவுனில் இருக்குது. 50 டேஸ் மூவிங் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 999. 200 days moving average பார்த்தீங்கன்னா 1207. ரெவன்யூ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குவார்டர் ஆன் குவார்டர் பேசிஸ், அதாவது டிசம்பர் 24க்கும் டிசம்பர் 23க்கும் பார்த்தீங்கன்னா 11% அப்பில் இருக்குது. அதே இது சீக்வன்ஸில் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 24 டிசம்பர் 24 குவார்டர் பார்த்தீங்கன்னா 1% தான் அப்பில் இருக்குது. ப்ராஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா quarter on quarter basis December குவார்ட்டருக்கும் last year December குவார்ட்டருக்கும் compare பண்ணோம்னா 39% டவுனில் இருக்குது. சீக்வன்ஸில் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் குவார்ட்டருக்கும் டிசம்பர் குவார்ட்டருக்கும் பார்த்தீங்கன்னா 6% இருக்குது. ஸோ மெயினாக இது என்ன ஸ்டாக்கு வந்து டிக்ளைன் ஆன ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் டிக்ளைன் ஆனதால ஒரு மெயினாக அடிச்சிருக்காங்க இந்த ஸ்டாக்கை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பேட் லோன்ஸ் வந்து இவங்க வந்து இவங்கள்ட்ட ஒரு மைக்ரோ ஃபைனான்ஸும் இருக்குது. அதில் வந்து டெலிக்வன்சி லெவல் வந்து நிறையா இருந்ததால இவங்க வந்து அதை இது பண்ணுறதுக்காக ப்ரொவிஷன்ஸ் வந்து இவங்க வைக்கணும். பேங்க்ல எப்பயுமே அது ப்ரொவிஷன்ஸ் வைப்பாங்க பேட் லோன்ஸ்க்காக. இப்போ அந்த ப்ரொவிஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 87% அப்பில் ஆயிருக்கு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இது வந்து அவங்களோட பேட் லோனை சர்வ் பண்ணுறதுக்கு 87% ப்ரொவிஷன் பண்ணதாலையும் இந்த ஸ்டாக் வந்து அடிச்சிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அசட் குவாலிட்டி பேங்கை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒன்று வந்து டெலிக்வன்சி லெவல், அடுத்தது பார்த்தீங்கன்னா அசட் குவாலிட்டியும் வந்து இது வந்து இறங்கிட்டே இருக்குது. பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா என்பிஏ வந்து பார்த்தீங்கன்னா நான் பர்ஃபார்மிங் அசட் என்பிஏ ரேஷியோ வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எப்பயுமே என்பிஏ ரேஷியோலாம் குறையணும், பேங்கை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சாதான் வந்து நல்லது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்பிஏ ரேஷியோ வந்து அவங்களுக்கு வந்து 2.25, அதாவது முதல்ல வந்து 2.11லேருந்து 2.25 ஆயிருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு மைக்ரோ ஃபைனான்ஸ், அதான் வந்து மேஜர் ரீசனே உங்களுக்கு வந்து இந்த பேங்க் அடி வாங்கினது, இண்டஸ்இண்ட் பேங்க் அடி வாங்கினது காரணமே வந்து மைக்ரோ ஃபைனான்ஸில் என்பிஏ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 25.32 பில்லியன் வந்து இதில் மைக்ரோ ஃபைனான்ஸ்லேருந்து இவங்களுக்கு வந்து என்பிஎஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய கடன் கொடுத்து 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 மார்க்கெட்டில் வந்து மைக்ரோ ஃபைனான்ஸில் கொடுத்துட்டு இப்போ அந்த கடனை வந்து என்ன நினச்சாங்கன்னா நிறைய இன்ட்ரெஸ்ட் ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணலாம்னு கொடுத்தாங்க. பட் ஆனால் மாட்டிக்கிட்டு இருக்காங்க நிறைய கம்பெனிஸ். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா பேங்க்ஸ் வந்து மாட்டிகிட்டு இருக்கு. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டர் கான்ஃபிடென்ஸ் வந்து இண்டஸ்இண்ட் பேங்க் உள்ள இருந்தது கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Q3 profit ட்ராப்பும் மைக்ரோ ஃபைனான்ஸில் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கிறதாலையும் இந்த ஸ்டாக்கை வந்து அடிச்சிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதானி போர்ட்ஸ் அண்ட் லாஜிஸ்டிக்ஸ், இந்த ஸ்டாக்கும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 33% இறங்கியிருக்கு. இந்த ஸ்டாக்கும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக அந்த யூஎஸ் லீகல் இஷ்யூ ஆரம்பிச்சுலேருந்து இறங்கினதுனா அதுக்கப்புறம் ஒன்றும் பெரிய லெவலில் மூவ்மெண்ட்டாக இல்லை இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும். கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1082 ரூபா. 52 வீக்ஸ் லோ பார்த்தீங்கன்னா 996, 52 வீக்ஸ் ஹை பார்த்தீங்கன்னா 1621 ரூபா. 33% டவுனில் இருக்குது 52 வீக்ஸ் ஹைலேருந்து. 50 டேஸ் மூவிங் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 1177 ரூபா. 200 டேஸ் மூவிங் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 1268 ரூபாய். கரண்ட்டாக ரெவன்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெவன்யூ வந்து குவார்டர் ஆன் குவார்டர் பேசிஸில் September December quarter to last year December quarter compare பண்ணும்போது 15% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சீக்வன்ஸாக பார்த்தீங்கன்னா 13%, செப்டம்பர் டு டிசம்பர் பார்த்தீங்கன்னா 13% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட்டை பொறுத்த வரைக்கும் ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் அந்த அளவு ஆயிருக்கான்னு பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் இல்லை. இது டிசம்பரில் பார்த்தீங்கன்னா December Q3 versus 23 Q3 compare பண்ணோம்னா 14% ஆகும். சீக்வன்ஸாக பார்த்தீங்கன்னா செப்டம்பர் டு டிசம்பர் பார்த்தீங்கன்னா ஒன்லி 4% தான் இருக்கு. இதுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று லீகல் இஷ்யூ, அந்த கௌதம் அதானி வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு இஷ்யூஸ், லீகல் இஷ்யூஸ், அந்த ஃப்ராட் அண்ட் பிரைபரி கேஸ் யூஎஸ்ல ஓடிட்டு இருக்கு. ஸோ அதுவும் ஒரு அதனாலேயும் இந்த ஸ்டாக் இறங்க, ஓவரால் அதானி குரூப்ஸ் இறங்கும்போது இந்த ஸ்டாக் இறங்கிடுச்சு. அதே மாதிரி ப்ராஃபிட் வந்து மிஸ் ஆச்சு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து மார்க்கெட் எக்ஸ்பெக்டேஷன் வந்து நல்லா பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. பட் ஆனால் இவங்களுடைய ப்ராஃபிட் வந்து quarter on quarter base only 14% அதால். ஸோ அதனாலேயும் இந்த ஸ்டாக் வந்து கீழே இறங்கிச்சு. அதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா கார்கோ க்ரோத் வந்து எக்ஸ்பெக்டேஷன் அளவுக்கு மீட் ஆகலை. ஸோ கார்கோ க்ரோத்தும் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஓவரால் எக்கானமி கம்மியாகும் போது கார்கோ க்ரோத்தும் கம்மியாக தான் இருக்க செய்யும். மார்க்கெட் ரியாக்ஷனை பொறுத்த வரைக்கும் இந்த என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இன்டிசன்மெண்ட் யூஎஸ் இதுலேருந்து வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செல் ஆஃப் இருந்தது. 20% ட்ராப் ஆச்சு அந்த ஸ்டாக் அந்த டைமில் வந்து. அது அந்த இதுலேருந்தே வந்து இந்த ஸ்டாக் வந்து மேஜராக வந்து ரிவர்ஸ் ஆகலை. இப்போ வந்து அதானி ஸ்டாக்கு மேலே இருந்த ஒரு மார்க்கெட்டில் இருந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிட்டே இருக்குது. இது ரீட்டைல் இன்வெஸ்டர் மட்டும் இல்லை, வந்து எஃப்ஐஐ டிஐஸ்லேயும் வந்து இது வந்து கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இன்வெஸ்டர் கான்ஃபிடன்ஸ் கம்மியாயிட்டே தான் போயிட்டு இருக்கு. அதானி குரூப் ஒரு 23, 24, 24, 20, 24 வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பீக்கில் இருந்த அந்த ஸ்டாக்கை பற்றி பேசாதவங்களும் இருக்க மாட்டாங்க. அதானி ஸ்டாக் வாங்கிட்டு மறந்துருங்க அப்படின்னு சொன்னவங்கலாம் இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து லாஸில் இருக்காங்க. அதுக்கடுத்து என்ன ஸ்டாக் பார்க்கணும், பாரத் பெட்ரோலியம். இது வந்து 32% டவுனில் இருக்குது. இதுக்கு என்னன்னு பார்க்கலாம். கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 246 ரூபாயில் இருக்குது. இதுக்கு லோ வந்து பார்த்தீங்கன்னா 249 ரூபா. ஆல்மோஸ்ட் 52 வீக்ஸ் லோ கிட்ட தான் இருக்குது stock. Current price 52 weeks high பார்த்தீங்கன்னா 376. இது கரண்ட்டாக வந்து 32% கீழே இறங்கியிருக்கு. 50 டேஸ் மூவிங் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 283 ரூபா. 200 டேஸ் மூவிங் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 296 ரூபா. ரெவென்யூ பார்த்தீங்கன்னா குவார்டர் டிசம்பர் குவார்டருக்கும் இந்த Q3க்கும் லாஸ்ட் ப்ரீவியஸ் இயர் Q3யும் கம்பேர் பண்ணோம்னா -2%. சீக்வன்ஸெல்லாம் பார்த்தீங்கன்னா 10% ஏறி இருக்குது. September quarter to December quarter 10% ஏறி இருக்கு ரெவென்யூ. ப்ராஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குவார்டர் டிசம்பர் குவார்ட்டருக்கும் 23 டிசம்பர் குவார்ட்டருக்கும் கம்பேர் பண்ணும்போது 20% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. சீக்வன்ஸ் குவார்ட்டரை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் வந்து 66% வந்து ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இது என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மார்க்கெட் எக்ஸ்பெக்டேஷன் அளவுக்கு வந்து இவங்க ப்ராஃபிட் க்ரோத் கொடுக்கல அப்படின்னு சொல்லி இந்த மார்க்கெட்டில் வந்து இதை கீழே இறக்கியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மார்ஜின்ஸ் இவங்களுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்பிஜி மார்ஜின்ஸ் வந்து கம்மியாயிருக்கு. ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து எல்பிஜி சப்சிடிஸை வந்து ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. சப்சிடிஸை ரெடியூஸ் பண்ணோன்னா இவங்களுக்கு வந்து அதை இவங்க பேர் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்ததால ஸோ அதை வந்து அதனாலேயும் அந்த பிபிசிஎல் ஸ்டாக் வந்து கீழே இறங்கியிருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரிஃபைனிங் மார்ஜின்ஸ் இவங்களுக்கு வந்து இவங்க ரிஃபைனிங் பண்ணுவாங்க. அந்த ரிஃபைன் பண்ணுறதுல வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய மார்ஜின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து மார்ஜின் எவ்வளோ இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா $14.72 இருந்தது வந்து இப்போ வந்து 5.95 பர் பேரல், அதாவது நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ இதுவும் வந்து ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கினுடைய ப்ராஃபிட்டபிலிட்டியாக கம்மியாக இருக்குது. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டருடைய சென்டிமெண்ட் வந்து வீக்காக இருக்கிறதால இந்த ஸ்டாக் வந்து டிக்ளைன் ஆகிட்டு இருக்கு. அதுக்கு அடுத்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்ட்ஸ். ஏஷியன் பெயிண்ட்ஸ் ஏற்கனவே நிறைய வாட்டி பேசியிருக்கோம். இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக 2352 ரூபாயில இருக்குது. 52 வீக்ஸ் லோ பார்த்தீங்கன்னா 2208 ரூபாய். 52 வீக்ஸ் ஹை பார்த்தீங்கன்னா 3395 ரூபா. கரண்ட்டாக 31%ல இருக்குது. இது வந்து 50 days moving daily moving average பார்த்தீங்கன்னா 2380 ரூபாய். 200 days daily moving average பார்த்தீங்கன்னா 2734 ரூபாய். இது வந்து இன்னும் Q3 result announce பண்ணல. எனக்கு தெரிஞ்சு வந்து இது வந்து February 4th சொல்லியிருக்காங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். ஸோ அது February 4 வரும்போது தான் இந்த ஸ்டாக்னுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படின்றது தெரியும். அதுக்கப்புறம் எப்படி ரியாக்ட் ஆக போகுதுன்றது தெரியும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஏசியன் பெயிண்ட் வந்து ஒன் ஆஃப் the top ஸ்டாக்ஸாக இருந்துகிட்டு இருந்தது. பட் ஆனால் இந்த லாஸ்ட் 6 மந்த்ஸாக இந்த ஸ்டாக்னுடைய பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப போராக இருக்குது. ரீசன்ட் பார்த்தீங்கன்னா Q2 earnings வந்து இவங்களுக்கு வீக்காக இருந்தது.
அதாவது இப்போ ஃபர்ஸ்ட் டைம் வந்து அவங்களுடைய சேல்ஸும் வந்து ட்ராப் ஆக ஆரம்பிச்சிருக்கு. பேசிக் ரீசன் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் வால்யூம் கம்மியாக இருக்குது, they are losing market share. அதுக்கப்புறம் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா பயங்கர காம்படிஷன். என்னென்னு பார்த்தீங்கன்னா கிராசிம் இண்டஸ்ட்ரீஸ் வந்து அவங்க ஒரு பக்கம் சைடு வந்து பயங்கரமாக இது பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க வந்து பெயிண்ட் இண்டஸ்ட்ரி வந்து பயங்கர லீடராக இருக்கும்போது எப்பயுமே வந்து நியூ என்ட்ரன்ட் வந்தாங்கன்னா லீடர்கிட்ட தான் ஷேர் போகும். ஸோ அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பயங்கர ப்ரெஷர் வந்து ஈவன் மார்க்கெட்டில் வந்து உங்களுக்கு ப்ரைஸ் ப்ரெஷரும் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வால்யூம் ப்ரெஷரும் இருக்குது. ஸோ அதனால் வந்து அந்த ஸ்டாக் கொஞ்சம் தள்ளாடிக்கிட்டு இருக்குது லாஸ்ட் 6 மந்த்ஸாக. இந்த ஸ்டாக் வந்து ஈவன் பார்த்தீங்கன்னா அனாலிஸ்ட்டும் வந்து இது வந்து டவுன் கிரேட் பண்ணியிருக்காங்க. ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா weaker performance and competitive challenges. இங்கே பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் கம்மியாக இருக்குது, அதே மாதிரி காம்படிட்டிவ் சேலஞ்சஸ்க்காக இந்த ஸ்டாக்கை கீழே இறக்கிருக்காங்க. அதுக்கடுத்த ஸ்டாக் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹீரோ மோட்டோ கார்ப். இந்த ஸ்டாக்கும் பார்த்தீங்கன்னா 30% கீழே இறங்கியிருக்கு. கரண்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4402 ரூபாய். 52 வீக்ஸ் லோ பார்த்தீங்கன்னா 3998 ரூபாய். 52 வீக்ஸ் ஹை பார்த்தீங்கன்னா 6246 ரூபா. பாருங்கள், ஆல்மோஸ்ட் 30% டவுன் ஆயிருக்கு. இதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா 50 days daily moving average பார்த்தீங்கன்னா 4354 ரூபா இருந்தது. 200 days daily moving average பார்த்தீங்கன்னா 4713 ரூபா இருந்தது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து கரெக்டாக ஒரு 50 day daily moving average கொஞ்சம் மேலே இருக்குது. ஆனால் 200 டிஎம்ஏக்கு கீழே இருக்குது இன்னைக்கு இப்போ உள்ள ரேஞ்சில். இந்த இதுக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் Q3 result வரல. அநேகமாக அவங்க வந்து Q3 result வந்ததுக்கப்புறம் இந்த ஸ்டாக் என்ன ஆகுதுன்றதை பார்க்கலாம். அதே நேரத்தில் வந்து பட்ஜெட்டில் வந்து இந்த 12 lakhs வரைக்கும் டேக்ஸ் இல்லைன்னு சொன்னோன்னா கொஞ்சம் ஆட்டோ ஸ்டாக்ஸ்லாம் கொஞ்சம் டூ வீலர் ஸ்டாக்ஸ்லாம் கொஞ்சம் பெனிஃபிட் ஆகும் நான் எதிர்பார்க்குறாங்க. ஸோ மெயினாக இதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா அனாலிஸ்ட் வந்து இதை டவுன் கிரேட் பண்ணியிருக்காங்க. மெயின் ரீசன் என்னங்கன்னா இவங்களுக்கு வந்து மார்க்கெட் ஷேர் வந்து கம்மியாகிட்டே ரெடியூஸ் ஆகிட்டே இருக்குது, குறைஞ்சிட்டே இருக்குது. காம்படிஷன் இங்கேயும் இவங்க சைட்லையும் காம்படிஷன் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அவங்க லான்ச் பண்ண நியூ மாடல்ஸில் பார்த்தீங்கன்னா விடா, ஹார்லி X440, zoom இந்த ஸ்கூட்டர்லாம் அவங்க எதிர்பார்த்த அளவு மார்க்கெட் எதிர்பார்த்த அளவுக்கு இவங்களால மார்க்கெட் ஷேர் கெயின் பண்ண முடியல. ஸோ ப்ரீமியம் அண்ட் ஸ்கூட்டரில் வந்து இவங்களுக்கு சிங்கிள் டிஜிட் மார்க்கெட் ஷேர் தான் இருக்குது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு காலத்தில் ஒரு பயங்கரமான ஷேராக இருந்தது. இப்போ வந்து இன்வெஸ்டர்ஸ் வந்து கொஞ்சம் கன்சர்னாக தான் அந்த ஷேரை பற்றி யோசனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ பட்ஜெட் க்ளோசிங் அன்னைக்கு எப்படி, பட்ஜெட் அன்னைக்கு 1 பிப்ரவரி அன்னைக்கு மார்க்கெட் என்எஸ்சி எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து காலையில் கொஞ்சம் 200 பாயிண்ட் வரைக்கும் 223,600 வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் பட்ஜெட் அனௌன்ஸ் பண்ண அனௌன்ஸ் பண்ண கீழே இறங்கிட்டே வந்துருச்சு. ஓவராலாக பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக மார்க்கெட் வந்ததை ஒரு இதாக எதிர்பார்க்கல. ஸோ அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 26 பாயிண்ட் வந்து டவுனில் தான் முடிஞ்சிருக்கு. ஸோ இப்போ இந்த நெக்ஸ்ட் வீக்கில் நாளையிலேருந்து இப்போ மார்க்கெட் எப்படி ஆக போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இந்த மார்க்கெட் எப்படி ஆக போகுதுன்றது ரொம்ப கேள்விக்குறியானதாக இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து அன்னைக்கு எப்படி க்ளோஸ் ஆச்சு பட்ஜெட் அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா வாலட்டிலிட்டி இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இறங்க ஆரம்பிச்சிருச்சு. ஃபைனலாக வந்து 26 பாயிண்ட் கம்மியாக இறங்கிருக்கு.
பார்த்தீங்கன்னா consumption while capex places see a big fall. அது கன்சம்ஷன் அதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இப்போ இந்த இன்கம் டேக்ஸில் கொஞ்சம் ப்ரீத்திங் கொடுத்ததால வந்து கன்சம்ஷன் ஸ்டாக்ஸ், கன்சம்ஷன் ஏரியா வந்து இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. பட் கேபெக்ஸில் வந்து ஒரு பெரிய சேஞ்சஸ் இல்லைன்றதால ரயில்வேஸு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்குலாம் ஒன்றும் பெரிய மாற்றம் இல்லாதால அங்கே வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. ரயில்வே ஸ்டாக்லாம் நிறைய அடி வாங்குச்சு அன்னைக்கு. இது அன்னைக்கு சென்செக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி 5 பாயிண்ட்ஸ் கெயினும், நிஃப்டி வந்து ஆல்மோஸ்ட் 26 பாயிண்ட் கீழே இறங்கிடுச்சு. மிட் கேப் பார்த்தீங்கன்னா 226 பாயிண்ட் ஸ்லிப் ஆச்சு. அதே மாதிரி நிஃப்டி பேங்க் வந்து 80 பாயிண்ட் வந்து அப்பில் முடிஞ்சுது. Nifty pharma, Nifty FMCG, tourism இது வந்து டாப் கெய்னராக இருந்தாங்க. கன்சம்ஷன் பூஸ்ட் இன் பட்ஜெட் அதனால. டிஃபென்ஸு, பிஎஸ்யூ, கேபிட்டல் குட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டாப் லார்ஜ் லூசிங் இண்டிசஸாக இருந்தது. ஸ்லீப் ஆல்மோஸ்ட் 3% கீழே இறங்கியிருக்கு. ஏன்னா இதில் எதுலேயுமே வந்து அவங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணலை. ஸோ அதனால வந்து இது எல்லாமே கீழே இறங்குது. ஆட்டோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டேக்ஸ் ரிபேட் இருக்கிறதால நிஃப்டி ஆட்டோ வந்து ஒரு அப் 2% முடிஞ்சுது. அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா trend, avenue super market, ITC, west life, Zomato, so இதெல்லாம் வந்து கொஞ்சம் டாப் கெய்னர்ஸாக இருந்தாங்க. FY26-ஐ பொறுத்த வரைக்கும் கேபெக்ஸ் வந்து லோவர் தன் தி எஸ்டிமேட்டாக இருந்தது. அதனால bell, power grid, L&T, NCC, JSW energy, ABB வந்து இவங்கெல்லாம் டாப் லூசராக இருந்தாங்க. ஸோ பட்ஜெட் ரியாக்ஷன் தான் இதுதான். மார்க்கெட் பட்ஜெட் ரியாக்ஷன் கொடுத்தது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.